ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் ஒரு ரீசன்ட் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க தாய்மொழி ஆங்கிலம் இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லி இருக்கு ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் இருந்ததை மாத்தினதே மாண்பு பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் பிரெஞ்சு மொழி படிக்கலாம் இந்திய மொழி தெலுங்கு படிக்கப்படாத இன்றைய தினம் ரெவன்யூ பார் அசோசியேஷன் சார்பாக நடந்த கூட்டத்திலே மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை அவருடைய உரையில வலியுறுத்தி இருக்கிறார் அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட சமயத்தில் இங்க ரொம்ப பேரு ஏதோ மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கம் புதுசா ஒரு வரியை கொண்டு வந்திருக்குங்கிறது மாதிரி தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் டாக் ஷோ எல்லாமே ஏதோ அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்றது மாதிரியாவே இங்க ஆறு ஏழு வருஷமா நாம் பார்த்து வர்றோம் அதை ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு கொடுத்த கைட்லைன்ஸே ஜீரோ ரெவின்யூ அதுதான் அதாவது இந்த நாலு விதமான ரேட்டு பிக்ஸ் பண்ணும் ஒரு பைசா கூட அதிகமான ரெவென்யூ அரசாங்கத்துக்கு வர மாதிரி இல்ல அப்படின்னா என்ன ஏற்கனவே விதிக்கப்பட்ட வரியிலிருந்து அதிகமா வரி விதிக்க அந்த அடிப்படையில கவுன்சிலே பணியாற்றியது ஆனா இங்க என்ன மாதிரியா நேரேட்டிவ் செட் பண்றாங்க மக்களை மிஸ்லீடு பண்றக்குன்னா அம்பானிக்கு வரி இல்ல அப்பத்தாவுக்கு வரி இருக்குன்னு அதாவது எவ்வளவு கொச்சையா புரிதல் இல்லாம மோஸ்ட் அன்இன்டெலிஜென்ட் நான் சொல்லுவேன் அந்த மாதிரியான ஒரு நேரடிவ் ஏன்னா இன்னைக்கு ஜிஎஸ்டி எந்தெந்த பொருளுக்கு இருக்கோ அது எல்லாத்துக்கும் முன்னாடி வரி இருந்தது இந்த ஜிஎஸ்டி இருந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது தமிழ்நாடு விற்பனை வரி மத்திய விற்பனை வரி வேட்டு ஆக்ராய் இந்த மாதிரியா எக்ஸைஸ் டியூட்டி இப்படி முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்த இடத்துல ஒரே வரியா ஜிஎஸ்டி வந்தது நிதியமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி குறிப்பிட்டது மாதிரி இப்ப பில்ல ஜிஎஸ்டி தனியா காட்டுறோம் அதனால நம்ம கிட்ட வரி வாங்குறாங்கன்னு ஒரு பீலிங்க ஏற்படுத்துறாங்க ஆனா அது இல்ல எல்லா கன்சியூமர் ஐட்டங்களுக்கும் முன்ன இருந்ததை விட இப்போ விலை குறைஞ்சிருக்கு வரி குறைஞ்சிருக்கு ஆனா நாம மக்கள் முன்னாடி ஒரு மிஸ்லீடிங்கா நேரேட்டிவாக வைக்கிறத இன்றைய தினம் ஒரு அதாவது ரெவின்யூ பார் அசோசியேஷன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் லாயர்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அதை தெளிவுபடுத்தினதுக்கு நான் மாண்பு நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிங்கிற முறையில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் ஏதாவது கேட்கறதுன்னா மற்ற விஷயங்கள் கட்சியினுடைய தலைவரை சந்தித்து அவருடைய வழிகாட்டுதல் பெறதுல நான் எப்படி உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்க அதாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம் எந்த மாதிரியாக செயலாற்றணுங்கிறது பற்றி அவருடைய வழிகாட்டுதல் பெறுறதுக்காக போயிருந்தேன் இப்போது மாண்பு நிதியமைச்சரே சொன்னது மாதிரியே சிங்கப்பூரில் திருவள்ளுவர் பெயரில் ஒரு கலாச்சார மையம் இந்திய அரசு அதை உருவாக்க உதவி செய்யும்னு சொல்லியிருப்பது மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது உங்கள் மூலமாக மக்கள் சென்றடையணும்னு கேட்டுக்கிறேன் கட்சியில் மாநில நிர்வாகிகளுக்கான பொறுப்புகள்லாம் ஏதோ மாற்றப்பட வேண்டிய அவசியம் ஏதோ இப்போ என்ன அவசரம் உங்களுக்கு நடந்துட்டு இது மெம்பர்ஷிப்பு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆறாண்டுக்கு ஒரு முறை எல்லாருமே அகில இந்திய தலைவர் இருந்து அடிமட்ட உறுப்பினர்கள் வரை எல்லாருமே தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் ரினியூவல் இப்போ வந்து ரினியூவல் ஆஃப் எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் அதோட கூட புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது என்கின்ற இலக்கை வைத்து கட்சியெல்லாம் இப்ப நடத்தி கொண்டிருக்கோம் இந்த உறுப்பினர் சேர்ப்ப காலம் முடிந்த பிறகு கிளையிலிருந்து ஆரம்பித்து புதிய உறுப்பினர்கள் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள் அந்த ப்ராசஸுக்கான நேரத்தை தயவு பண்ணி நீங்க அனுமதிக்கிறீங்களா எப்போதுமே அடுத்தவருடைய சாதனைகள் செயல்பாடுகளை வந்து ஏன் முதுகலை தட்டிக்கிறதுங்கிற பழக்கம் இந்த திரவிடியன் ஸ்டாக்கு இருக்கு கம்பேரிசனே நான் சொல்றேன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிரைவேட் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டையும் வேற எந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம் ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டு இருக்காங்க அதனால மற்ற பிற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ண வேணாம் தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் போயிட்ட வாஸ்ட் இருக்கே என்ன காரணம் நான் ரெண்டு மூணு இது ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள் மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் லெஸ் தேன் டென் ஒரு ரீசெண்ட் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு வாத்தியார் ஹெட் மாஸ்டர் ஏன் இந்த நிலைமை அதோட இல்லை இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஐம்பத்தி ஆறு காலேஜஸ் லெஸ் தேன் டுவெண்டி பர்சன்ட் ரிசல்ட் அதுல ரெண்டு காலேஜ் ஜீரோ பர்சன்ட் ரிசல்ட் வாய் அந்த மினிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க வெறுமனா தமிழ்நாட்டில் மொழி பேதங்கள் உருவாக்கி இவங்க திரௌபடியன் ஸ்டாக்கனுடைய பிற்போக்கு கொள்கை ஏன்னா இவங்க காங்கிரஸோட இரண்டாயிரத்தி நாலு பதினாலு ஆட்சியில் இருந்தாங்க அப்ப இருந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன மூன்றாவது மொழிங்கிறது ஹிந்தி அல்லது இருந்தது ஆனா திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை நியமித்து இப்ப இருக்கிறது நாம ஒரு லோக்கல் பேரன்ட்ஸ் நியூ எஜுகேஷன் பாலிசி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்தப்ப அவர் எண்பத்தி அஞ்சுல கொண்டு வந்ததுதான் அதுல திருத்தமே என்ன கொண்டு வந்திருக்கும் தாய்மொழி ஆங்கிலம் இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லி இருக்கு ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருத் இருந்ததை மாத்தினதே பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம் ஆனா இவர்கள் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல மூணாவது மொழி படிச்சா ஹிந்தி உள்ள வந்துடும் அதை தடுத்து நிறுத்திக்கின்றே நாங்க இருக்கோம் ஸ்டாலின் இருப்பார் உதயநிதி இருப்பார் என்ன சார் வந்து ஒரு சரியான இவங்க புரியுற மாதிரி சொன்னா பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் பல பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குழந்தைகள் படிக்கிறத கிளாஸ்ல உட்காந்து இருக்கிறதே பயந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு மேல ரூப் கீழே விழுந்துருமோ அதே மாதிரியா மரத்தடியில் கிளாஸ் நடக்குது ஆனால் இந்த பி எம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து பள்ளிக்கூடங்களை புது கட்டடங்களை புதுப்பிக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தனி ஸ்கீம் அது ஏன் நீங்க கொடுக்கல கொடுக்கல அந்த ஸ்கீம்ல நீ சேருங்க கையெழுத்து போடுங்க நிச்சயமா கொடுத்துருவாங்க அடுத்த நாள் நீங்க என்ன கட்டினீங்க கட்டவே இல்ல கட்டடம் இல்ல அதனாலதான் சொல்றேன் அந்த கட்டணத்தை நான் கட்டி கொடுக்கறேன்னு நான் பேர் வைக்கல நீங்க கட்டணமே இல்லாம கட்டணம் விழற மாதிரியா மரத்தடியில நடக்கிற சூழ்நிலை மோசமான நிலை இருக்கு பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம் அவர்கள் சீப் செக்ரட்டரியா பொழுது அவர் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் மூலமாவே எழுதியிருக்கார் நாங்க இது வந்து மார்ச் இருபத்தி மூணில் எழுதப்பட்ட கடிதம் இந்த எம்ஒஇ சைன் பண்றோம் அப்படின்னு அந்த பணம் வராது ஏன்னா கல்விக்காக மத்திய அரசாங்கம் இருபது ஸ்கீம்ஸ்ல ஹெட்ஸ்ல உதவிகள் செய்யுது மீதி பத்தொன்பதுக்கும் பணம் வந்திருக்கு ஏன் பி எம் ஸ்ரீ இதுக்கு பணம் சேரல அதனால மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் காட்டல உங்க பிடிவாதம் முரட்டுத்தனம் அதோட இல்ல நீங்க மக்களை ஏமாத்திர வேலைங்கிறேனா அதனாலதான் கல்வி அமைச்சர் அவர் என்ன பொய்யா மொழியா அவரா இருந்தாலும் சரி பொய்யும் மொழியா இருந்தாலும் சரி அல்லது அவர் பேரு பொன்முடி அவங்களுக்கு சொல்றேன் முதல்ல நீங்க வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சம்ஸ்கிருதத்தை நிறுத்திவிட்டு வாங்க எல்லாரும் இருங்க சொல்றேன் எல்லாரும் உங்களை தலைவர்கள் அத்தனை பேரும் நடத்துறது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் சரி சென்னையில கார்பரேட்டர்ல ஆரம்பிப்போம் எம்எல்ஏ மந்திரி வர உங்க குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்குது? கலைஞர் குடுத்து சமச்சீர் கல்வியில படிக்குதா? என்ன ஃபிரான்ஸ் இல்ல இவங்க. நாங்க நான் வார்த்தை யூஸ் பண்றதுக்கு நான் தயங்கவே இல்ல. இட் இஸ் ஃபிராடலன்ட். உங்க குழந்தைகள் இந்தி படிக்கும். CBSE ஸ்கூல்ல. உங்க குழந்தைகள் சமஸ்கிருதம் படிக்கும். நீங்க உங்க தலைவர்கள் அந்த பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. ஆனா சாதாரண ஏழு எளிய தமிழ்னா என்ன மாதிரி இருக்கிற காமன் மேன் ஹிந்தி தமிழ் படிக்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கப்படாத அதனால சொல்றேன் தீஸ் பிராட்ஸ் திரவிடியன் பார்ட்டிஸ் இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள் நீங்க உங்க குழந்தைகளை முத சமச்சீர் கல்வியில சேருங்க இப்ப சேர்த்திருக்க சிபிஎஸ்சி ல இருந்து கார்பரேட்டர் நான் லிஸ்ட் எடுக்க சொல்லி இருக்கேன் நிர்வாகிகளை நிச்சயமா வி will take the fight to every street